ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம், அதாவது மாலையிலே ஒரு பிரார்த்தனை, நிறைய பிரார்த்தனை, அதில் முக்கியமான ஒரு பிரார்த்தனை வேலூரிலிருந்து கணேஷ் சந்தோஷ் அப்படிங்கிற சாய் பக்தர் எழுதியிருக்கிறார். பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், அப்பா, என்னுடைய மனது தினமும் இரவில் தூக்கம் இல்லாமல் படாத பாடு பாட்டு கொண்டிருக்கிறேன். எதுவுமே சரியாக நடக்குமா என்கின்ற கவலை கவலை கவலை. நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை. அதனாலே தூக்கம் இல்லாமல் புரண்டு புரண்டு படிக்கிறேன். துக்கம் தொண்டை அடைக்கிறது என்று சொல்கிறார் வேலூர் இருந்த அந்த அன்பர். பாபானுடைய அப்பாவுடைய அந்த அருள்வாக்கு என்னவென்று கேட்போம். கணேஷா, மன அழுத்தம் அப்படிங்கிறது மனசு உனக்கு சோர்வடைஞ்சிருக்கிற பொழுது தான் உனக்கு வருகிற அந்த குரல், அதுதான் அந்த குரல். இன்றைக்கு சத்தம் உனக்கு, அந்த குரலினுடைய சத்தம் குறையும். நான் உன்னுடைய நெஞ்சிலே கை வைத்திருக்கிறேன். உன்னுடைய பயம் தணியும், உன்னுடைய இதயம் தைரியம் பெறும். நீ இன்று நல்ல நல்ல இரவாக அமைதியாக நல்ல ஆழ்ந்த உறக்கத்தோடு தூங்குவாய். அதிர்ச்சி தருகின்ற அந்த நாட்களெல்லாம் முடிந்து நிம்மதி வரும். நல்ல நாட்கள் உனக்கு ஆரம்பிக்கிறது இன்றிலிருந்து. இன்றைக்கு நான் சொல்லுகிற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு வா. ஓம் சாயி மனசாந்தி தாயகாய நமக, ஓம் பக்த பரகர்த்தராய நமக, ஓம் நித்ரா சுகானாய நமக. இது மட்டும் சொல்லிட்டு வா. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் சாயி மனசாந்தி தாயகாய நமக, ஓம் பக்த பகர்த்தராய நமக, ஓம் நித்ரா சுகனாய நமக. இது மட்டும் சொல்லிட்டு வா. 21 முறை சொல்லு. உனக்கு நல்ல ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும். உன்னை நான் வாழ்த்துறேன். இன்றைக்கு இரவு உன்னுடைய மனசு முழுசாக முழுசாக நல்ல அமைதி பெறும், நல்ல ஆரோக்கியம் பெறுவாய். வாழ்க அல்லாஹ் மாலிக்.